இந்த கோவில் கைங்கரியங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஆடி மாதம். வேண்டுதலை நிறைவேற்றுறது, காது குத்துறது, இந்த மாதிரி நிறையா அந்த காலத்தில் பார்த்தோம்னா நமக்கு இந்த வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடியவர்கள் தான் இருப்பாங்க. நம்ம வீட்டில் குடும்பத்தோடு போய் காது குத்திட்டு வருவாங்க, குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வாங்க. நம்ம புது முயற்சிகள் ஏதாவது என்னென்னா ஆடி மாதம் முடிந்து நம்ம எடுத்துக்கலாம், ஆடி போட்டோங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இதற்கு காரணம் என்னென்னா ஆடி மாதத்தில் நமக்கு காற்று பெருகக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இங்கே காற்று பெருகக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னும் போது இந்த இடத்துல நம்மளுடைய மனம், இதெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறதுனா ஜாதக ரீதியாக வரக்கூடிய ஒரு தன்மை தான். மனங்கள் எப்படி இருக்கும், நமக்கு மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், இது இயற்கையாகவே அந்த காலகட்டம் ஒரு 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 விதமான ஒரு தன்மையாக இருக்கும். அதனால் நமக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க நம்ம முன்னோர்களாக வரக்கூடிய சித்த புருஷர்கள், ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த அற்புதமான மாதத்தில் நடக்க இருக்கும் ராசி பலன்கள் மேஷம் முதலாக மீனம் வரை இருக்கக்கூடிய ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு mithuna rasi நேயர்களே, இந்த mithuna rasi என்பவர்களுக்கு இந்த ஆடி மாத பலன் பலமாக இருக்குமா அப்படின்னா ஒரு அற்புதமான பலனாகவே அமையும். ஆடி மாதத்தில் இப்போ இங்கே லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னும் போது லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் வருமான ஸ்தானத்தில் அமருவார். இங்கே பார்த்தோம்னா லக்னாதிபதி யார் கூட இருக்கிறான்னா புதன் சுக்கிரனோட சேர்க்கை, புதன் சூரியனோட சேர்க்கை, புதன் சு அதாவது புதன் சுக்கிரன் சேர்க்கை, சுக்கிர சூரிய சேர்க்கை, இந்த மாதிரி ஒரு அற்புதமான கூட்டு கிரகமாக முக்கூட்டு கிரகமாக லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் அமர அமரக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. லக்னத்திற்கு நான்காம் அதிபதி சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் இருப்பார். இங்கே வருமானஸ்தானம், வருமானஸ்தானம் லக்னாதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது நன்மை தானே, நன்மை பயக்கக்கூடிய தன்மை வருமானஸ்தானம் பலமாகவே இருக்கும். லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பார். லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னும் போது குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பார். இங்கே பன்னிரெண்டாம் இடத்தில் குருமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகம் நடக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போது இந்த இடத்துல நமக்கு வருமானம் பெருகக்கூடிய ஒரு தன்மை, தொழிற்சானம் பெருகக்கூடிய ஒரு தன்மை, நல்ல ஒரு வலிமையை தரக்கூடிய ஒரு தன்மையாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஆடி மாதத்தில் நமக்கு இப்போ புது பலனை நம்ம செய்யலாமா அப்படின்னா பொதுவாக இந்த கோவில் கைங்கரியங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஆடி மாதம். வேண்டுதலை நிறைவேற்றுறது, காது குத்துறது, இந்த மாதிரி நிறையா அந்த காலத்தில் பார்த்தோம்னா நமக்கு இந்த வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடியவர்கள் தான் இருப்பாங்க.
நம்ம வீட்டில் குடும்பத்தோடு போய் காது குத்திட்டு வருவாங்க, குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வாங்க. நம்ம புது முயற்சிகள் ஏதாவது என்னென்னா ஆடி மாதம் முடிந்து நம்ம எடுத்துக்கலாம், ஆடி போட்டோங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இதற்கு காரணம் என்னென்னா ஆடி மாதத்தில் நமக்கு காற்று பெருகக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இங்கே காற்று பெருகக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னும் போது இந்த இடத்துல நம்மளுடைய மனம், இதெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறதுனா ஜாதக ரீதியாக வரக்கூடிய ஒரு தன்மை தான். மனங்கள் எப்படி இருக்கும், நமக்கு மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், இது இயற்கையாகவே அந்த காலகட்டம் ஒரு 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 விதமான ஒரு தன்மையாக இருக்கும். அதனால் நமக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க நம்ம முன்னோர்களாக வரக்கூடிய சித்த புருஷர்கள், ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். பொதுவாக எல்லாருமே அவங்கவுங்க குலதெய்வத்தை போய் கும்பிட்டு வர்றதுக்காக ஆடி மாதம் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆடி மாதம் போய் பொங்கல் வச்சுட்டு வந்துருங்க. ஒரு குலதெய்வத்துக்கு போனீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமெலாம் நிற்க இடம் இருக்காது, அந்த அளவுக்கு குலதெய்வத்தில் ஒரு வழிபாட்டு முறைகள் இருக்கும். அது மாரியம்மனாக இருக்கட்டும், காளியாக இருக்கட்டும், பச்சையம்மனாக இருக்கட்டும், எந்த ஒரு அம்மனாக இருந்தாலும் எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிரம்பி வழியக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதா மாதம் போவாங்களான்னா சில பேர் மாதா மாதம் சென்று வரக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து அடிக்கடி சென்று வரக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து அந்த ஆடி மாதம் தை மாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருப்பாங்க. இப்போ இந்த ஆடி மாதத்தில் தான் ஆடிப்பட்டம் விடுதல் அப்படின்னு பேர் பேர். அந்த ஆடி மாதத்தில் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது விவசாயிகளுக்கு இந்த காலகட்டம் உழைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, mithuna rasi என்பவர்களுக்கு இரண்டாம் இடத்தில் நமக்கு புதன் பகவானும் சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் ரெண்டாம் இடத்திலும் இருக்கக்கூடியவர், வருமானம் பெருகக்கூடிய ஒரு ஸ்தானத்தில். அப்போ இந்த இடத்துல பத்தாம் அதிபதியில் ராகு பகவான் இருக்கிறார். அப்போது புத ராகு சேர்க்கை, அந்த புத ராகு சேர்க்கை என்று சொல்லக்கூடியது புதன் சொல்லக்கூடியவர் யாருன்னா லக்னாதிபதி. புத ராகு சேர்க்கை நம்ம மனதை நாம் ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஒருநிலைப்படுத்தி நாம் நம்மளுடைய தொழில்களை கவனிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதனால் இது இயற்கையாகவே இந்த இந்த காலகட்டத்தில் நமக்கு தொழில் மீது கவனத்தை செலுத்தக்கூடியது, குலதெய்வ வழிபாட்டை செலுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆனால் நம் மனம் ஒருநிலைப்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்க வேண்டும். அதனால தான் நம்ம இந்த காலகட்டத்தில் எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வார்கள். நம்மளுடைய தொழில் எப்படி இருக்கணும், அதாவது விறுவிறுப்பாக நடக்கணும். அந்த தொழிலில் வந்து பலமாக அந்த தொழில் மீதையே கவன கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடியது தான் ஆடி மாதம். அப்போது இந்த mithuna rasi என்பவர்களுக்கு தொழில் மீது கவனத்தை செலுத்தக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அப்போ அன்பு நேயர்களே, இந்த ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் அஸ்தமனம் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறார். ஆனால் அங்கே அஸ்தமனம் பெரிதாக இருக்குமானால் ஒரு பெரிய பாதிப்பு தராது. பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருப்பார். அதனால் அங்கே விரயங்களும் பெருசாக இருக்காது.
நார்மலான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பார். அப்போது அந்த ஆறாம் அதிபதியாக இருக்க ருண சத்துஷ்டான அதிபதியாக இருக்கக்கூடியவர் பன்னிரெண்டாம் இருப்பதில் ஒரு நன்மையை தான் பயக்குமே தவிர பாதிப்பை ஏற்படுத்தாது. லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக வரக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது நண்பர்கள் வட்டாரங்கள், அதாவது கலத்தரம், இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா நமக்கு நன்மையை தரக்கூடியவர்களாக, அவர்களால் நமக்கு ஒரு ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். நேயர்களே, இந்த இந்த காலகட்டம் அனைத்தும் நம்மளுக்கு ஒரு யோகமாகவும் பாக்கியமாகவும் பலமாகவும் வர வேண்டும். அதனால் இந்த காலகட்டத்தில் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது நமக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம், யோகம், பாக்கியம், பலம் எல்லாம் தேடி வரக்கூடிய காலகட்டமானா இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். எந்தவித குறையும் இருக்காது. பெருமாளுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான அற்புதமான பலனாக வரக்கூடிய மாதமாக இருக்கும். நேயர்களே, இந்த குலதெய்வ வழிபாட்டையும் பெருமாள் வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமையும்.